ஹாய் ஆல், நம்மளோட உணவில் ரெகுலராகவே சிறுதானியங்கள் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இன்றைக்கி நல்ல சாஃப்டான பஞ்சு போல் Ragi Idiyappam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ராகி மாவை அதுக்கு ஆவியில் வேக வச்சுக்கணும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் சேர்த்துட்டு மேலேயும் ஒரு ஈர துணி வச்சு கவர் பண்ணிவிட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எந்த அளவுக்கு மாவு எடுக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலாக தண்ணி எடுத்துக்கணும். இது கூட தேவையான அளவு உப்பு அண்ட் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு தண்ணி நல்லா தர தரன்னு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ராகி மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை பிசைஞ்சுக்கோங்க. ஈக்குவல் குவான்டிட்டியில் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் பார்த்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படுற அளவுக்கு ஆட் பண்ணி நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ராகி மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இதை க்ளோஸ் பண்ணி அப்படியே வச்சிடலாம். ரொம்ப சூடாக இருக்கிறதால கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா கையில் கொஞ்சம் நல்லெண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் மாவு பிசைஞ்சிக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ இடியாப்ப குழல்லையும் கொஞ்சம் நல்லெண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் இடியாப்பத்தை பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இடியாப்ப தட்டு இருந்ததுன்னா அதில் பிழிஞ்சிக்கோங்க. இல்லை இட்லி தட்டில் கூட நீங்கள் இடியாப்பமாக பிழிஞ்சு நீங்கள் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை பிழியும் போதும் ரொம்ப கஷ்டம் இருக்காது. ரொம்ப சாஃப்டாக ஈஸியாகவே பிழிய வந்துடும். இதை இட்லி பாத்திரத்தில் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மறுபடியும் வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதும். சாஃப்டான Ragi Idiyappam ரெடி ஆகிடும். இது கூட ஜஸ்ட்டு தேங்காய் நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டாலே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இந்த சத்தான ராகி இடியாப்பத்தை ட்ரை பண்ணி பாருங்கள்.